பிழம்பு விழ, கடல் குதித்து சூடாற்ற, முதுமை மிகு மணற்பரப்பில் முதற் பிறப்பு தோன்றிவிட, நதி வருமுன் மணல் தருமுன் நலம் விளைந்த தமிழனங்கே, பதிமதுரை பெருவெளியில் பாண்டியன் கை பார்த்தவளே, நின்னை யான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகன்கிடையே அழகு இல்லை என்பதனால் உன்னை வளர்த்து வரும் ஒன்புகழ் சேர் தென்புலவர் தன்னை வணங்குகின்றேன் தமிழ் புலவீர் வாழியரோ.
அருமை அருமை. இது யார் எழுதுன பாட்டு சொல்லுங்க பாப்பா. அவர் எழுதுனதா? சரி, யோசிச்சு வைங்க. நீங்க பேசுங்க, சொல்லாதீங்க. நீங்க புத்தகத்தை திருப்பி வாங்கிடுவேன் தப்பா சொன்னா. மைனஸ் பண்ணுவோம். யோசிங்க, நீங்க சொல்லுங்க.
காஞ்சிபுரம் மண்ணில் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புத்தக கண்காட்சியில் இன்றைய தினம் நடைபெறுகின்ற ஒரு அழகிய பட்டிமன்றத்தின் நடுவராக வீற்றிருந்து இயல்பான பேச்சால் இனிய நகைச்சுவையால் நம் அனைவரது இல்லங்களிலும் உள்ளங்களிலும் எப்போதும் வீற்றிருக்கிற அன்பிற்கினிய நடுவரையா அவர்களுக்கும், பட்டிமன்றத்தின் இருபக்கத்து அணிகளிலேயும் பேச வந்திருக்கிற அறிஞர் பெருமக்களுக்கும், அரங்கம் நிறைந்திருக்கிற பெருமக்களுக்கும், மிகச்சிறப்பான ஒரு புத்தக திருவிழாவினை நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட நிர்வாகத்திற்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்பிற்குரிய நடுவரையா அவர்களே, அறிவியல் வளர்ச்சி மாத்திரம் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு நாம் யாருமே இல்லை. அறிவியல் தானாக வளரவில்லை, அறிவியலை நாம் தான் வளர்த்திருக்கிறோம். அறிவியலை நாம் ஏன் வளர்த்திருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்வது அறிவியல் தான். அந்த அறிவியல் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் வளர்த்திருக்கிறது தவிர எதையும் அறிவியல் நமக்கு தளர்ச்சி செய்யவில்லை, எதையும் அறிவியலால் நாம் எப்போதும் தளர்ந்து விடவில்லை. இதுதான் எங்களுடைய அணியினுடைய கருத்து.
இதை இவங்க சொல்லுங்க ரெண்டு பேருக்கும். இவர் 13 மணி நேரம் பேசுறதுக்கு வந்துருக்காரு கிளம்பி.
எங்க ஊர்ல ஐயா ஒரு பெரிய ஒரு வயசான தாத்தா இருந்தார். அந்த தாத்தாவை உட்கார வச்சுக்கிட்டு ஒரு பேரன் அவரை வண்டியில கூட்டிட்டு போனார். வண்டியில போயிட்டு தாத்தா இங்கேயே இருங்கன்னு அவரை இறக்கி விட்டுட்டு ஒரு ஏடிஎம்ல இறங்கி போய் ஏடிஎம் உள்ளார நுழைஞ்சு பணம் எடுக்க போனார். பணத்தை எடுத்துக்கிட்டு அந்த பேரன் வெளியே வந்தார். தாத்தா கேட்டார், என்னடா இங்கிருந்து பணம் எடுத்துக்கிட்டு வரேன்னாரு. இந்த பேரன் சொன்னாரு, தாத்தா என் பணம் தான் இங்க வச்சிருக்கேன் எடுத்துட்டு வரேன்னாரு. அவர் பலார்னு ஒரு அறை விட்டார். ஏன் தாத்தா அடிச்சீங்கன்னு கண்ணத்தை தடவிட்டு அவர் கேட்டார். அப்ப அந்த தாத்தா அந்த பேரன் சொன்னாரு, ஏன் பணம் தான் தாத்தான்னு. அந்த தாத்தா சொன்னாரு, ஏன்னா நான் வீட்டுல அவ்வளவு பெரிய இரும்பு வச்சிருக்கிறேன், இங்கிருந்து ஏன்னா பணம் எடுத்துட்டு வரேன்னாரு. அறிவியல் வளர்ச்சி புரியவில்லை என்று சொன்னால் இது போலதான் தப்பு தப்பா நாம எதையும் புரிஞ்சுக்குவோம். இன்றைக்கு அறிவியல் வளர்ச்சி இல்லாமலா இவ்வளவு பேர் இந்த ஒளிபெருக்கி இருக்கிறது, இது அறிவியல் தந்தது. இன்றைக்கு நாம் பேசுகிற காட்சி ஒளிபரப்புகிற ஊடகங்கள் எல்லாம் அறிவியல் தந்தது. காசி நகர்ப்புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கு ஒரு கருவி செய்வோம்னு பாரதி சொன்னான். இன்றைக்கு காஞ்சியில் நாம் பேசுவதை இந்த காசியே கேட்கும் என்று சொன்னால்
அருமை அருமை அருமை. காசு ரெண்டாவது அவர் சொன்னது உலகம். முதல்ல காசின்னு சொன்னது ஊரு. காசி நகர்ப்புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கு கருவி செய்வோம். பாரதி.
இந்த உலகமே இன்றைக்கு நாம் காஞ்சியில் பேசுவதை கேட்கிறது என்று சொன்னால் அறிவியல் வளர்ச்சியின் வாயிலாக நம்முடைய கல்வியை நாம் படித்தவற்றை மற்றவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். அதனுடைய வாயிலாக அறிவியல் வளர்ச்சியின் விளைவாக வாசிப்பும் கலைகளும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது தவிர ஒரு நாளும் தளர்ச்சி அடையவே இல்லை. அறிஞர் அண்ணா காஞ்சிபுரத்து மண்ணின் மைந்தர். அறிஞர் அண்ணா சொன்னார், வீட்டுக்கு ஒரு நூலகம் அமைப்போம் என்று அறிஞர் அண்ணா சொன்னார். இன்றைக்கு நாம் நம்முடைய கையிலே வைத்திருக்கிற கைபேசியில் ஒரு நூலகம் இருக்கிறது. அனைவருடைய கைபேசியிலும் ஒரு நூலகம் இருக்கிறது. இன்றைக்கு என்னுடைய கையிலே நான் வைத்திருக்கிற கைபேசியில குறைஞ்சபட்சம் ஒரு 100 புத்தகங்கள் இருக்கிறது. இன்றைக்கு பயண நேரத்தை இலகுவாக்கி இருக்கிறது புத்தகங்கள். அது குறிப்பாக கைபேசியில இருக்கிற புத்தகங்களை நாம் பல நூல்களை ஒவ்வொரு நாளும் படித்துக் கொண்டே இருக்கிறோம்.
ஐயா, கைபேசினா செல்லுன்னு சொல்லிக்கீங்க. ஏன்னா அது என்னன்னு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. Cell cell cell.
அதே போலங்க வானொலி என்கிற அறிவியல் கண்டுபிடிப்பு மாத்திரம் இல்லை என்று சொன்னால் நம்மில் பல பேருக்கு தென்கச்சியார் என்கிற மிகப்பெரிய அறிஞரை தெரிந்து கொள்ளாமலே போயிருக்கும்.
அருமா அருமா அருமா. இன்று ஒரு தகவல் கேட்கீங்களா? நிறைய புத்தகம் இருக்கு. அவருடைய பேச்சு முழுவதும் போய் வாங்கிக்கோங்க.
பழைய காலத்துல எழுத்துக்கள் எல்லாம் ஓலைச்சுவடியில் எழுதினாங்க. அந்த ஓலைச்சுவடியிலேயே எழுத்துக்கள் இருந்திருந்தா நாம் எவ்வளவு பேர் படிச்சிருக்கோம். அறிவியல் ஒரு காலத்தில் வளர்ந்தது. வளர்ந்து அறிவியல் வளர்ந்த போதுதான் அன்றைக்கு நமக்கு என்ன கிடைத்தது? அச்சு எந்திரங்கள் கிடைத்தன. அச்சு எந்திரங்கள் கிடைக்க போய் தான் ஓலைச்சுவடியில இருந்த புத்தகங்களை எல்லாம் அச்சிட ஆரம்பித்தார்கள். ஒருவர் கையிலே கிடைக்க வேண்டிய ஓலைச்சுவடி அச்சு வடிவத்திற்கு வந்த பிறகு 1 கோடி மக்களின் கையிலே புத்தகமாக போய் சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது அந்த அச்சுக்கலையினுடைய வளர்ச்சி, அச்சு எந்திரங்களுடைய வளர்ச்சி, அறிவியலுடைய கண்டுபிடிப்பு.
சபாஸ் சபாஸ்.
இதை நாம் மறந்துவிடக் கூடாது. இது ஒரு தலைமுறை.
அப்படி இருங்க. இந்திய மொழிகளில் முதலில் அச்சேறிய மொழி எது? இந்திய மொழிகளில் முதலில் அச்சில் ஏறிய மொழி எது? சரி, அப்படி நான் அடுத்த கேள்விக்கு வரேன். ஏன் சொன்னீங்க? அடுத்த கேள்வி, அது அந்த அந்த புத்தகத்தோட பேர் என்ன? யோசிச்சீங்க. இந்த குறிப்புகளுக்கு மன்னிச்சுங்க, இல்லை அப்பதான் அவர் சொல்லுவாரு.
ஓலைச்சுவடியாக இருந்த திருக்குறள்,
விவிலியம் இல்லை, அது வேற பேர் இருக்கு. செய்தி ரைட் சொன்ன செய்தி ரைட்டா பேர் மட்டும் சொல்லணும்.
தம்பிரான் வணக்கம்.
ஓலைச்சுவடியாக இருந்த திருக்குறள் பட்லர் கந்தப்பன் என்கிறவருடைய கையிலே கிடைத்து கலெக்டர் எல்லிஸ் அவர்களுடைய கைக்கு வந்த பிறகு 1812 அச்சுக்கருவிகளுக்கு வந்துதான் இன்றைக்கு நம் அனைவருடைய கைகளுக்கும் திருக்குறள் என்கிற அரிய புத்தகம் கிடைத்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
அப்ப அறிவியல் இல்லாவிட்டால் திருக்குறள் மட்டுமல்ல, இன்றைக்கு நாம் படிக்கிற எல்லா புத்தகங்களையும் அச்சு வடிவத்தில் இழந்திருப்போம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு காலம். அச்சு வடிவத்துக்கு பிறகு இன்றைக்கு எல்லாம் மின்னூல்களாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த மின்னூல்கள் இன்றைக்கு கணினியை திறந்தால், ஒரு நாளைக்கு கணினியை திறந்தால் 1000 புத்தகங்களை படிக்க முடியும். அவ்வளவு புத்தகங்கள் இன்றைக்கு கணினியில கொட்டி, கம்ப்யூட்டர்ல கொட்டி கிடக்கிறதுன்னு சொன்னா நாம் யோசிக்க வேண்டுமா இல்லையா? அறிவியல் வளர்ச்சியால் நமக்கு எல்லாமும் எளிதில் கைவரப்பட்டிருக்கிறதுங்கிறத பார்க்கணும். அது மட்டும் இல்லைங்க, யோசிச்சா தெரியும், ஆடியோ புத்தகங்கள் ஒளி வடிவத்தில் இன்னைக்கு நான் 2 மணி நேரம் சேத்துப்பட்டுல இருந்து இங்க காஞ்சிபுரம் வர்றதுக்கு, ஆனால் அந்த 2 மணி நேரத்துல ஏற்கனவே படித்த புத்தகங்கள் தான். ஆனாலும் புதுமை பித்தன் சிறுகதைகளை குறைந்தபட்சம் ஒரு 10 கதைகளை நான் இன்றைக்கு கேட்டுக்கொண்டே வந்தேன். ஆடியோ புத்தகங்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன.
ஆ.
அப்ப அறிவியல் வளர்ச்சியின் விளைவாக புத்தக வாசிப்பு என்பது அடுத்த பரிணாமத்திற்கு போயிருக்கிறதுங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இப்படி எல்லாமே காலத்துக்கு ஏற்ப மாறுது. நாம தாங்க புரிஞ்சுக்கணும். அறிவியல்ல இதெல்லாம் நடந்தா இவ்வளவு கெடுதல் இருக்குன்னு ஒரு பட்டியல் போடுறதுக்கு இப்ப 2 பேர் வந்திருக்காங்க. அவங்க வந்து பட்டியல் போடதான் செய்வாங்க.
ம்.
இவ்வளவு வாகனம் போகுது, போற வண்டி பூராவுமா போய் ஆக்சிடென்ட் ஆகுது இல்ல?
இல்லையே.
ஆக்சிடென்ட் ஆகுதுங்கிறதுக்காக நாம ஐயோ இனி இந்த எந்த வண்டியிலையும் போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா இங்க இருந்து நாகர்கோயிலுக்கு அண்ணன் நடந்துதான் போகணும்.
ஆ.
நடந்து போனாதான் ஆக்சிடென்ட் ஆகாது. அதுக்காக நடந்தா போக முடியும்?
ஐயய்ய, நடந்து போறதுல ரோட்ல ஓரமா பிளாட்பாரத்தில் நடந்து போற மேலதான் ஆள் போய் கார் போய் ஏறுது. அதனால நடந்து போக முடியாது, பறந்து தான் போகணும்.
அப்ப அறிவியல் வளர்ச்சி என்பது இன்றைக்கு நம்ம எல்லாவற்றுக்கும் நாம் அடுத்த நிலைக்கு தயாராக இருக்கிறோம். சார், ஒரு காலம் கலைகள், பழங்கலைகள் நாட்டில் ஏராளமான கலைகள், அந்த பழங்கலைகள் எல்லாம் இன்றைக்கு மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்துல இங்கிருந்து 20 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற புரிசை, அந்த புரிசையில ஒரு தெருக்கூத்து கலைஞர் துரைசாமி கண்ணப்ப தம்பிரான் அப்படின்னு தெருக்கூத்து, பாரம்பரிய தெருக்கூத்து கலைஞர். இன்றைக்கு அந்த தலைமுறையில 3வது தலைமுறையை சார்ந்த சம்பந்தன் அவர்களுக்கு இந்திய அரசாங்கம் பத்மஸ்ரீ விருது கொடுத்து பாராட்டி இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய கலை உலகம் முழுக்க எப்படி போய் சேர்ந்தது?
ஆ.
அறிவியல் ஊடகங்களின் வழியாக போனது. ஒரு புத்தகத்தை எடுத்து வச்சு படிச்சா 3000 புத்தகங்கள் படித்த ஒருத்தர் தான் 3 நிமிஷம், 3000 பக்கங்கள் படிச்ச ஒருத்தர் தான் 3 நிமிஷம் மேடையில் நின்று பேச முடியும்னு எங்க தமிழையா எனக்கு சொல்லுவார். ஆனா ஐயா ஞானசம்பந்தன் ஐயா மாதிரி பெருமக்கள் எல்லாம் இன்றைக்கு பேசுகிறார்கள். அதை இருந்த இடத்திலிருந்தே நான் கேட்கிறேன். அவர்கள் படித்த வாசிப்பின் அனுபவத்தை நான் இருந்த இடத்திலிருந்தே பெற்றுக் கொள்ளுகிறேன் என்று சொன்னால் இதெல்லாம் அறிவியல் நமக்கு வாசிப்பிற்கான வாசல்களை திறந்து விட்டிருக்கிறது என்பதை தவிர வேறு எதை நாம் புரிந்து கொள்ள முடியும்?
அப்போ புத்தகங்களை வாசிப்பதே இல்லைன்னு நாம சொல்ல முடியாது. அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கோம். உலகத்திலே இருந்து எங்கோ யாரோ ஒரு மூலையில் யாரோ ஒரு பேராசிரியர் பேசுகிற பேச்சை இன்றைக்கு இங்கிருந்து நாம் கேட்கிறோம். அப்போ வாசிப்பு என்பது நம்மை அடுத்த தளத்திற்கு கொண்டு போய் வைத்திருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் பத்திரிகை படிக்க மாட்டோம். நாட்டுல பத்திரிகைன்னு ஒண்ணு இருந்ததா? வீட்டுக்கு வீடு இன்னைக்கு பத்திரிகை வருது. எல்லாரும் நியூஸ் பேப்பர் படிக்கிறோம். நியூஸ் பேப்பர் பூரா இன்னைக்கு போன்லயே வருது. நியூஸ் பேப்பர்ங்கிறதே இல்லாம இருந்தது ஒரு காலகட்டம். கையெழுத்து பிரதிகளா இருந்தது. அந்த கையெழுத்து பிரதிகள் எல்லாம் மாறி இன்றைக்கு பல்வேறுபட்ட செய்தித்தாள்கள், பல்வேறுபட்ட செய்தித்தாள்கள் வந்தது அறிவியலுடைய வளர்ச்சியாக இருந்தது போய் இன்னைக்கு அதையெல்லாம் தொலைக்காட்சியில அந்தந்த நிமிடத்திற்கு செய்திகளை நாம் தெரிந்து கொள்கிறோம். அமெரிக்க அதிபராக இருந்த ஆபிரகாம் லிங்கன் சுட்டுக் கொல்லப்பட்ட செய்தி லண்டன் மாநகரத்திற்கு தெரிவதற்கு 4 நாட்கள் ஆனதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆனால் இன்றைக்கு அங்கே என்ன நடக்கிறதுங்கிறது அடுத்த வினாடியில் நாம் தெரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால் இதெல்லாம் அறிவியல் வளர்ச்சியின் விளைவாக நமக்கு கிடைத்திருக்கிற அரும்பெரும் பொக்கிஷங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, நான் நிறைய செய்திகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பக்கத்துல இருக்கிற கூத்துக்களை சொன்ன, வீட்டுல இருக்கிற சமையல் கலைங்க.
ஆ
ஒரு காலகட்டத்துல பெண்கள் மட்டும்தான் சமைப்பாங்க. இன்னைக்கு எல்லா வீட்லயும் எல்லாரும் சமைக்கிறோம். பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னார், சமைத்தலும் வீட்டு வேலை சலிப்பின்றி செயலும் பெண்கள் தமக்கே ஆம் என்று கூறல் சரியில்லை, ஆடவர்கள் நமக்கும் அப்பணிகள் ஏற்கும் என்று இன்னும் நன்னாள் வேண்டும். சமைப்பது தாழ்வா, சமைப்பவர் இன்பம் சமைக்கின்றார் என்று பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னார்.
அருமை அருமை அருமை.
இன்னைக்கு அந்த சமையல் வேலையை பெண்கள் மட்டுமல்ல, உள்ளபடியே ஆண்களும் அதை கையில் எடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு நமக்கு தொலைபேசி, அலைபேசி, கையில் இருக்கிற செல்போன்ல ஏராளமான ஆப்புகள் இருக்கு. அதையெல்லாம் பார்த்தா மிக எளிதில் நாம் அந்த வேலையை செய்யறோம். இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாள் எங்க வீட்டுல நான் சமைச்சேன். எங்க வீட்டம்மாவுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருமா சமைக்கிறேன்னு சொல்லிட்டு தோசை இருக்குன்னு ஃப்ரிட்ஜில் இருந்து மாவு எடுத்து வச்சு தோசை ஊத்தலான்னு போனேன். தோசை என்னை விட கருப்பா வந்துச்சு. உடனே என் பொண்ணு எந்திரிச்சு வந்து பார்த்து சொல்றா, அப்பா நீ தோசை சட்டி திருப்பி போட்டு சுட்டுங்கிறப்பான்னா. அப்பதான் எனக்கே தெரியுது, அவ்வளவு நாள் எனக்கு தோசை செய்யறது கூட தெரியல,
ஏன்னா உங்க சிலபஸ்ல இல்லை, அவ்வளவுதான்.
சிலபஸ்ல இல்ல. அப்ப எல்லாவற்றையும் நாம் அறிவியலின் மூலமாகத்தான் எளிதில் பெற்றிருக்கிறோம். அறிவியலின் வாயிலாகத்தான் புத்தகங்களை, கலைகளை எல்லாவற்றையும் நாம் மீட்டுருவாக்கம் செய்கிறோம். பக்கத்தில் இருக்கிற தெருக்கூத்து கலை கூட இன்றைக்கு உலகம் முழுக்க போய் சேர்ந்திருக்கிறது. உலகத்திலே இருக்கிற பல்வேறு கலைகள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது. பாவேந்தர் பாரதி சொல்லுவான், சென்றிடுவீர் எட்டு திக்கும் பல கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று சொல்லுவான். அப்படி அந்த வகையில் பல்வேறு கலை செல்வங்கள் இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற அத்தனை கலை செல்வங்களும் தமிழ் மொழிக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பதற்கு காரணம் அறிவியல் சாதனங்கள் தான். அந்த அறிவியல் சாதனங்களின் மூலமாக நம்முடைய வாசிப்பும் நம்முடைய கலைகளும் உலகத்தரத்திற்கு நிகராக வளர்ந்திருக்கின்றனவே தவிர நிச்சயம் தளர்ந்து போகவில்லை. வேண்டுமானால் நான் இப்படி சொல்லுகிறேன், தளர்ந்து போகிறது என்று நாம் நினைத்தால் அல்லது தளர்ந்து போகிறது என்று நாம் சொல்வோமே ஆனால் அடுத்த தலைமுறைக்கு நாம் தவறான வழிகாட்டுதலை செய்கிறோம் என்பதுதான் அதன் பொருள் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.
அருமை அருமை அருமை. உண்மையிலேயே இன்னைக்கு தான் நான் முதல்ல இவருடைய பேச்சை கேட்கிறேன். இவருடைய குரலுக்காக ஒரு கைதட்டு கொடுங்க. அருமையான ஒரு பேஸ் வாய்ஸ் சொல்லுவோம் நம்ம.
மைக்கே தேவையில்லை, மைக்கே தேவையில்லை.
எப்படி TM சௌந்தரராஜனுடைய குரலுக்கு பிறகு தமிழ் திரையுலகில் அப்படியான ஒரு பெருமிதம் நிறைந்த குரல் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு ஆண்மையும் பெருமிதமும், அதுலேயும் அந்த அடிமை பெண் படத்துல பல்லாண்டு கழிச்சு தன்னுடைய அம்மா போய் பார்க்க போறப்ப அந்த கதாநாயகன் பாடுற அந்த பாட்டை அவரு ஆலங்குடி சோமுங்கிறவர் எழுத வச்சுட்டாங்க. அதை எஸ்பி பாலசுப்ரமணியத்தை வச்சு எம்ஜிஆர் அவர்கள் பாட வச்சுட்டாரு. அந்த பாடலை அன்றைக்கு அந்த படத்தினுடைய கதாநாயகியா இருந்த பின்னாடி தமிழக முதல்வராக இருந்த டாக்டர் ஜெயலலிதா அவர்கள்ட்ட அனுப்புனாரா எம்ஜிஆர். அந்த அம்மா பார்த்துட்டு சொன்னாங்களா, இது உற்சாகம் கொஞ்சம் குறைவா தெரியுது, குரல் நல்லா இருக்கு, TM சௌந்தரராஜனை பாடட்டும் அப்படின்னு சொல்லி. நீங்க இப்ப இன்னைக்கும் கூட பாருங்க, அந்த பாட்டை ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கிறப்ப பிஜிஎம்மோ அது முடிஞ்ச உடனே தாய் இல்லாமல் நான் இல்லைன்னு ஆரம்பிக்கிற அந்த வேகத்தையும் கேட்டா அசந்து போவீங்க. அப்படியான ஒரு குரலை கொண்டிருக்கக்கூடிய ஐயா முத்துவேலனுக்கு நன்றி. அடுத்து உச்சரிப்பு என்ன அழகா இருந்துச்சு பாருங்க. இதெல்லாம் பேச்சாளர்கள் தெரிஞ்சுக்கணும். இப்ப நிறைய குழந்தைகள் வந்து என்கிட்ட பேச்சு நான் பேசுவேன், மேடையில் பேசுவேன் சொன்னாங்க. உச்சரிப்பு அழகா பேசுறாங்க. செய்திகள் எப்படி கொடுத்தாங்க பாருங்க. அந்த செய்திகளை அவர் சொல்ல சொல்ல அந்த காசினின்னு ஒரு வார்த்தை நீங்க வந்து இதெல்லாம் குறிச்சுக்குங்க. காசினின்னா காசினின்னு அது அர்த்தம் இல்லை, பின்னாடி வாங்க நான் கேமரா பார்க்கணும். காசினின்னு பிரிக்கப்படாது, காசினி உலகம்னு அர்த்தம். சுகாசினி அது வேற. சரி, இப்ப அடுத்து சொன்னாரு, இன்னைக்கு என்னென்ன வகையில ஒரு தொலைபேசி நமக்கு செய்தியை தருது, அதே போல ஒலி வடிவமாக வரி வடிவமாக இருந்தது, ஏட்டுல இருந்து புத்தகம் வந்துச்சு, அது வரி வடிவமாக இருந்து ஒலி வடிவமாச்சு. அதனால பார்வை இல்லாத நண்பர்களும் காதுல கேட்டுக்கிட்டாங்க. அது உண்மைதானே? எல்லாத்துக்கும் மேல சொன்னாரு, அச்சுக்கு வந்ததுல நான் சொன்னேன் முத புத்தகம் யோசிச்சிருக்கீங்களா? சரி, நானே சொல்லிடுறேன். ஏன்னா கல்லூரியில நான் தான் அதை செஞ்சேன். நானே கேள்வி கேட்பேன், நானே தம்பிரான் வணக்கம். சபாஷ். இந்த ரெண்டு பேரும் சொல்லிட்டீங்க, செல்லுல பார்த்தீங்களாக்கா? அப்படியா? அப்ப முதல்ல சொல்ல வேண்டியதானே. சரி பரவாயில்ல, சொல்லிட்டீங்க. வாங்க, ரெண்டு புத்தகம் வந்து வாங்கிட்டு போங்க. வாங்கம்மா, அம்மா வேகமா வந்துருங்க. யாரு சொன்னான்னு சொல்லி பார்க்குறோம். தம்பிரான் வணக்கம், ஞாபகம் வச்சுங்க. தம்பிரான் வணக்கம். தரங்கம்பாடின்னு ஒரு இடம் இருக்குல்ல, தரங்கம்பாடி காரைக்கால் பக்கத்துல. வாங்க வாங்க. நன்றி. அங்க பாருங்க. ஏங்க கொடுங்க. சரி வாங்க வாங்க. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அருமை. வாங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. சரி. அந்த அச்சுக்கூடத்துல அச்சேரியணும், அதான் பெரிய சிறப்பு. இது நம்ம நாட்டில் கூட கிடைக்கல. இது ஒரு பெரிய பல்கலைக்கழகத்துல போய் தேடி எடுத்து வந்தார் நம்முடைய தமிழறிஞர் ஒருவர். அழகா சொன்னாங்க இந்த செய்திகள்லாம். இன்னும் ஒரு செய்தி, ஆண்கள் சமைக்கணுங்கிறது ஒன்று சொன்னார்ல, அது தப்பு இல்லைங்க. சமைக்க பழகணும். யோசிச்சு பாருங்க. நளபாகம் ஆம்பளை பேரா பொம்பளை பேரா? நளன் ஆம்பளை. பீமபாகம் பீமன் யாரு? ஆம்பளை. விராட பருவத்துல அவன் தான் சமைச்சான். சரியா? நான் இந்த விட்டு அமெரிக்கா போனப்ப ஒரு இதுல டிரான்சிட் இன்னொரு பிளைட்டுக்கு பார்க்குறோம். அப்ப என் கூட வந்த ஒருத்தர் என்கிட்ட தோல்ல குழந்தைய போட்டு வந்து பேசிட்டு இருந்தாரு. ஐயா, நீங்க பேசுற பேச்செல்லாம் நான் கேட்பேன். எப்ப கேட்பேன் தெரியுமா? என் மனைவியும் நாங்களும் எல்லாம் ஒன்றா சமைப்போம். அதுக்கு பிறகு நான் பாத்திரம்லாம் விளக்க முடியாது. அப்ப நீங்க மகாபாரத ராமாயணத்துல வரக்கூடிய பீஷ்மர், துரோணர், அதே போல இந்த பக்கம் ராமன், கும்பகர்ணன் போன்ற பாத்திரங்களை நீங்க அங்கிட்டு விளக்குவீங்க. நீங்க அங்கிட்டு பாத்திரம் விளக்குவீங்க, நான் இங்கிட்டு பாத்திரம் விளக்குவேன். ரெண்டு பேரும் பாத்திரம் தான் விளக்குறோம் அப்படின்னு நான் கேட்கிறப்ப சந்தோஷப்பட்டேன். 5-6 பேர் தான் கை தட்டுங்க. நானு கைதட்டுக்காக நான் உங்களை கைதட்ட சொல்லுங்க. புரிஞ்சிச்சா இல்லையான்னு தெரிய வேணாமா? நான் அப்புறம் நான் முதல்ல கதை சொன்ன மாதிரி ஆயிடும். சரி, அழகா பேசினார், அருமையான செய்திகளை சொன்னார். புருஷை வாங்க, என்ன சொன்னீங்க? என்னது என் கையில் எடுத்து கொடுத்துட போறேன். புத்தகத்தை காணும். என்னப்பா?